இல்லை, அவ்வளோ விவரம் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோ விவரம் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விட்டாரு. இதை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ண
அடே நான் மகாராஜா ராஜன் நான் மகா
அப்படியே எடுத்தோம்.
பவர் கட் பண்ணிட்டியாடா?
பூஜராஜன்
நீ நான் கட் பண்ணுறதா இல்லை, அப்படியே ஓடும். முழுமையாக தெருக்கூத்து,
ஆ,
முழுமையாக தெருக்கூத்து.
அடே ராஜா ராஜன் மதிக்கும் ராஜனாதிபராஜன்
அது உன் எடிட் வேறு மாதிரி இருக்குது, மற்ற சேனல் எடிட் பண்ணால் வேறு மாதிரி இருக்குது.
எப்படி
உனக்கு வந்து கலர்னஸ் தருது, மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப மங்கலாக தெரியுது.
பாருங்க.
முந்தா நேரத்தான் நானும் திருமலையும் அவன் சேனலில் வேறு சேனல், அவனது மோகனன் சேனல் நினைக்கிறேன்.
அடே நான் மன்னாதி மன்னருக்கு நான் மகனமுடி வேந்தனாடா.
அவர் மோகன் சேனலில் அப்புறம் உன் சேனலில் என் சேனலில் போட்டு பார்த்தேன். ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியுது. எடிட் பண்ணுவியா இல்லை அப்படியே போட்டுருவியா? சரி, கொண்டு வந்து.
அடே நான் மன்னாதி மன்னருக்கு நான் மகனமுடி வேந்தனாடா. ராஜாதி ராஜாருக்கு ராஜமார் வேந்தனாடா. ராஜாதி ராஜாருக்கு ராஜமார் வேந்தனாடா. நான் அரவ கோடி பறக்க அளவாட்டுங்க சொன்னேன். அடே நான் அரவ கோடி பறக்க அடே நான் அளவாட்டுங்க சொன்னேன். அடே நான் அரவ கோடியோ சபையடி அரவ முடி தருத்து அரவ கோடி வேந்தனாடா.
அடே நான் அரவ மூடி தரித்து அரவ கொடி வேந்தனாம். அடே நான் ஏகப்பட சக்கர கோடை இருவரும் காவல் சூழ. ஏகப்பட சக்கர கோடை இருவரும் காவல் சூழ. ஆனப்பட ஜான சூழ அந்த வேத பாடல். அடே ஆனப்பட ஜான சூழ அந்த வேத பாடல். அடே இருக்கிற வந்து இருக்கிற. அப்பா பேருங்கப்பா மதி. ஆனால்
ஆ
தேவலோகத்திலே தேவர் சபை, இந்த பூலோகத்தில் நமக்கு ஒரு ராஜசபையாகப்பட்டது இருந்திருக்கிறது.
ஆமாங்க. ஆ ராஜா புண்ணியமான சபை.
புண்ணிய சபை, புண்ணியமான சபை எதுக்காக கூடியிருக்கிறது?
ஆ என்ன காரணம்?
முனிசாமி ஆனப்பட்டவர்கள் மாண்டு மடிந்து வைகுண்டம் சேர்ந்திருக்கிறார், செத்து மடிந்து சிவலோகம் சேர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ அடட, ஒரு வருட காலமாவது.
ஆமா, வாழ்ந்தது போதும் போதுமின்றி வைகுண்டம் சேர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆடவா.
அவருடைய தேவகிருத்தமாக
ஆ ஆ
ரவியா மதி மதின்னு சொல்லக்கூடியவர்கள் அவருடைய சொத்திலே இருந்து நம்மளுடைய வேஷத்தை பாராட்டி
மதி மதி. ஆ ஆ ஆ ஏங்க என்னத்தான் பொட்டி பொட்டியா பணம் வீட்டுல வச்சிருந்தாலும் பேர் சொல்லுமா?
சொல்லாது.
சொல்லாது.
அதனால நம்மளுக்காக 50 ரூபா வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ
அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜன் போல,
நம்மளுக்காக இல்ல உனக்காக அப்படி சொல்ல, நம்மளுக்குங்கிற.
எனக்கு தான் அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜன் போல
ஆ
வாரி விளங்கியிருக்கிறார்.
ஆமாங்க.
அதனால அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ
ஆணு போன பக்கம் அரசு கட்டி ஆள வேண்டும், பெண்ணு போன பக்கம் பெத்து பெருக வேண்டும். அண்ணன் தம்பி அக்கா தங்கை பெத்து பிறப்பு செய்யும் தொழில், எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் என்று சொல்லி
தொழில். ஆ
முனிசாமி அண்ணவர்களையும் நம்ம மேச்சேரி பத்திரகாளி ஆலயம் எவ்வளவு ஒய்யாரமாக வளர்றதோ அது போல அவருடைய குடியாகப்பட்டது நோவு நோடி இல்லாமல் படிக்க, பில்லி சுனி காத்து கருப்பு ஏதொன்று அண்டாமல் படிக்க அவருடைய குடி வளர வேண்டும்.
ஆ வளருதோ. ஆ ஆ
ராமோ ஜெயம்.
ஆ மகாராஜா.
இந்த முனிசாமி அவர்கள் வாழ்ந்து மடிந்த காரணத்தால வள்ளு ஒரு முறை ஞாபகமாக இன்னைக்கு நமக்கு தெருக்கூத்து வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ
நாம நாடகமோ நம்ம வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
ஓய், நாடகத்துக்கு யாரு நக்கிறதுக்கு வேஷம் போட்ட?
என்ன நாடகம்? அங்கே நக்கேசி
அருமையா நாடங்க.
எப்படி?
இந்த பொம்பளைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
இந்த வருஷம் வந்து ஆடுறோம், அடுத்த வருஷம் நாமளே தான் வந்து ஆடணும்.
ஆஹா, அப்படியா?
ஆமா, அப்படியா பண்ண நாடங்க.
எப்பேற்பட்ட நாடகம் அப்படி? அப்படியா சொல்ற பார்க்கலாம்.
அவனுக்கு தெரியாதுல்ல.
தெரியாது.
வாங்க, சீத்தமிழ் போறாங்களே செம்பருத்தி, மெல்ல தந்தது கதவு, பூவே பூச்சோடவா, யாருட்டி நீ மோகினி.
செம்பருத்தி, கதவு, பூவே பூச்சூடவா, ஐயோ அம்மா ஒன்னே
நீ எப்பா குறுக்கால் நிக்கிற?
இன்னைக்குதான் உரைக்கா போட்டிருக்கிறான். இந்த 5 வருஷமா இல்ல. டேய் ராஸ்கல், கத்தி விட்டனா இந்தான வந்துடும்.
இந்த கத்தி இந்த மியூசிக் ஒரு 2 டப்ப மை செலவு பண்ணிருப்பியா?
ஆமா, 5 டப்பா கொடுக்க என்னது அது?
கமுந்து படுத்துட்டு அதை அழிஞ்சு போயிட போகுது.
டேய், நீ சொல்ற நாடகம் அது டிவியில ஓடும்.
ஆ ஏங்க, நீங்க தெருக்கூத்தாரீங்களா நாடகாரங்களா?
நாடகங்கிறது ஒண்ணுதான், தெருக்கூத்துங்கிறது ஒண்ணுதான்.
வேற நாடகம்னா டிவியில போடுறது, இது திரையிலான்னா சினிமா, மேடையிலான்னா டிராமா.
எப்படி வேற? ஓஹோ, ஆமா.
எப்படிப்பா? ஆதி காலத்து தெருக்கூத்து இதுதாங்க.
ஓஹோ, தரையில் ஆடக்கூடியது தெருக்கூத்து.
தெருக்கூத்து.
நாம நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
அட மறுபடியும் தானே நாடகங்கிறான்.
நீ நான் முத முத வந்தீங்களா?
ஆ அருமையா நாடகங்க.
உங்க ஊர் பொதுமக்கள் எல்லாம் சொல்லிருப்பாங்களா?
ஆமா, அதே நாடகம் தான்.
என்ன நாடகம்? அதே நாடகம் தானா? வேற எல்லாம் எதுவும் இல்லையா?
எது இல்லை, அதே நாடகம், அதே வேஷம்தான்.
அதே நாடகம் தான். அதே நாடகத்தில் நான் யாரு? நான் எதுக்கு வந்தேன்?
லோனு கட்ட காசு இல்லைன்னு.
கரெக்டா அடுத்த வெள்ளிக்கிழமை. ஏய், அப்படி இல்ல.
ஆ ஆ
இந்த நாடகம் நாம நடத்தக்கூடிய நாடகமும் பாரதம் 18.
ஆ 18 எத்தனையோ ராமாயணம், கந்தபுராணம், நாவல்ச்சி, சிலப்பதிகாரம், அப்படியாப்பட்ட புராணம் கிடையாது.
பாரதம் 18. ஆமா, கிடையாது.
ஆ 18 இன்னைக்கு.
இது பாரதமே 18. 18ல ஒரு பாகம் ஆர் இந்தியா காண்டம்.
ஓ இன்னைக்கு.
ஆமா, ஆர் இந்தியா காண்டத்திலே ஒரு காண்டம்
ஆ சரிங்க.
வைத்திருக்கக்கூடிய நாடகமும் பொதுமக்களுடைய கிருவினால நம்ம நடத்தக்கூடிய நாடகமும் பாஞ்சாலி குறவஞ்சி.
ஆ அட பாஞ்சால குறவஞ்சி, அர்ஜுன குறவஞ்சி அது வேற, பாஞ்சால குறவஞ்சி இது வேற.
ஆமா, அது வேற, இது வேற.
ஆஹா பாஞ்சால குறவஞ்சி இல்லைன்னா நவதானிய பிறப்பு.
இப்படி சொல்லக்கூடிய நாடகத்தை ஆமா நமதாமணி பிறப்பு
அந்த நாதம் தான் நவதானியமே பிறக்குது.
இதில் தான் பிறக்குது.
ஆ
ஒன்னு சொன்ன போதும். அதனால இந்த நாடகத்திலே நான் யாரு, நான் யாரு என்று சொல்கிறேன், கவனமாக புரிய வேண்டும்.
ஆ ஆ யாரு? ஆ அப்படி ஆட்டுங்க.
நான் அத்திபுரம் தன்னையாலும் தன்னையாலும் அறவக்கொடியோ மந்திரி தன்னையாளும். அத்தி பூரம் தன்னையாளும்.
அத்தி பூரா தன்னையாளும்.
அத்தி பூரம் தன்னையாளும். அரவக்கொடி வேந்தனாலும்.
மகாராஜா,
இப்பொழுது தெரிஞ்சிருக்கணுமே.
ஒண்ணு தெரியலீங்க.
அப்படியா?
ஆ ஆ
ராஜாதி ராஜன், ராஜாதி ராஜன்
அது ரஜினி படமே.
படம், ரஜினி படம்.
அட ராஜாதி ராஜன்.
ஆமா, ராஜமார்தண்டன்,
ஆ ஆ ராஜ மாட்ட தாண்டான்.
ராஜமார்தண்டன், ராஜகுலதலகன், ராஜகுலதலகன், ராஜ கம்பீரமுள்ள ராஜ அண்டர் சராசரம் இருந்தா ஏய் என்னுடைய வரலாறு அண்ட ரெண்டு சராசரம், 1008 அண்டம், 600 கோடி பூமண்டலம், 8 திக்கு 16 உகணம், கீழே மேலே 14 லோகத்திலையும் என்னுடைய பேரை கேட்டா அண்ட புகணம், அண்ட புகணம், கிடுகிடு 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 கிடுகிடு.
ராஜ மார்த்தாண்டன். ஆ ஓய் ராஜ குலாத்தலகன். ஆ ராஜ கம்பீரம் உள்ள அட என்ன ரெண்டு எடுத்தீங்க? அண்டா ரெண்டும். அட வரலாறு. அண்டா ரெண்டு சராச்சரம். 1008 அண்டம், பூமண்டலம். ஆ ஆ அடட ஆ ஆ அப்படியாப்பட்ட பேர் என்னங்க?
அப்பேற்பட்ட பேர் என்ன தெரியுமா?
ஆ
நாடோ 56, 56 தேசத்திலையும் வணங்காத முடி
56. ஆ என்ன நாடு? என்ன நாடு?
அஸ்தினாபுரம், அத்திமாபுரம், வாரணாபுரம், யமர்ணாபுரம் இப்படி சொல்லக்கூடிய 56 தேசம்.
ஆ இல்லையா? ஆ ஆ அடட
56 தேசத்திலேயே ஆண்டு வரக்கூடிய வணங்காத முடி, இணங்காத நெஞ்சம், வெண்கலத்தை போல் சரீரமுடையவன், வெண்கலத்தை போல் சரீரமுடையவன்.
ஆ ஆ அடட இணங்காத நெஞ்சம். ஓய் என்ன எல்லாமே வெங்கலமா?
ஆமாடா, வெண்கலமடா, வெண்கலமடா.
இது இது அடி இருக்கிறது.
அது மானிட ஜென்மம், அது மாணிக்க மணி மகரம்.
அடட இதுங்க அது மேல இது.
ஏ அதுக்கு விலை மதிப்பே கிடையாது, விலை மதிப்பே கிடையாது.
அடட
கல்லால் அடிக்கப்பட்ட கல்துறா,
ஓ இதுதான் கல்லால் அடிக்கப்பட்ட கல் தூரம்.
கல்துறா, அதுக்கு விலை மதிப்பே இல்லடா.
உங்களோட பெயர்?
56 நாட்டுக்கும் ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பேரோ ஏக சக்கரவர்த்திடா.
ஆ ஆ அட ஏக சக்கரவர்த்தி.
ஆமா,
ஆ
யாரு வந்தாலும் என் சிற வணங்காது.
ஆ அடடா, யாரு வந்தாலும் ஆமா.
என்ன வணங்காது? வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பேன்.
சரி சரி.
வணங்காத முடிபடுத்த தனரேக உள்ளவன்.
ஆ
என்ன அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குறையாது.
ஆனா பழைய சோத்துக்கு தான் விதி இல்லை. சரி சரி சரி.
பழச்சோறு பாடுறா குடிக்கிற. இப்படி 56 நாட்டையும் ஆண்டு வரக்கூடிய டெல்லி டெல்லி வரைக்கும் எனது நாடு.
ஆ ஓய், டெல்லி உங்களோட நாடா?
டெல்லி டெல்லி டெல்லிடா. ஆமாடா.
அவர் நல்லா இருக்கிறாரா?
யாருடா?
நரேந்திர மோடி.
வாட்டருக்கான மூடி.
ஏந்திரா மோடி.
ஆ ஆ
அட அவர் என்னுடைய நாட்டில் தானே குடியிருக்கிறாரு.
அப்படியே என்ன மாதிரி புளுத்திக்காட்டில் கூத்தாடிட்டு இருக்கிற?
இது என்னுடைய நாடகம்.
அடா, இன்னைக்கு என்ன அங்க உன் பேரு?
ஆமா, என்னுடைய பேரோ வணங்காத முடித்த அரவக்குடி துரியோதனம் ஆமன்னே.
கொலாய் முடிட்டு கப்பனுக்கு உன்னை அடிச்சோன்னா அறவு கோடி தெரியாத மன்னன்.
துரியோதனம் ஆமன்னே.
டேய் இருறா, அடிக்கணும் பல்லு வாயில மாட்டிக்கும்.
ஏண்டா?
ஆலயம் அவரையும் சிலின்று ஜெயிச்சில் கிட்ட துரியாரம் பண்ணாங்களாம். அந்த பக்கம் ஒப்பனும் ஓயா கூட்டிட்டு போ.
ஆமாடா, நெசந்தாடா.
அறவு கோடி துரியாரம் மண்ணை இது எல்லாமே வாங்கலாம்.
ஆமா, வெண்கலம் கல்துரா.
இது கல்லால் அடிக்கப்பட்ட கழுத்துறோம். நீ பொய் பேச மாட்டியே.
டேய், 56 நாட்டுக்கு ஏக சக்கரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மாமன்ன பொய் சொல்லுவானா?
கேளுங்க மகாஜனங்களே, இந்த துரியார மண்ணை கல்லால் அடிக்கப்பட்ட கல்துறாவான்.
கல்துரா
இந்த கல்துறா வரந்தா அப்படியாகட்டும், போண்டா கோயில் மச்சிராந்தா பொசுங்கி போகட்டும்.
இருக்கட்டும். ஆஹா. டேய்
என்னடா கருகுன்னு வாசம் அடிக்குது?
டேய், நீ சொல்லுவது போல அது போண்டா கோழி மச்சன் கிடையாது.
அட பச்சா கோயில் தான் சேகர் நானும் மண்டி போட்டுட்டு புடுங்கி கொடுக்கல.
அது வேறு,
நீ புடுங்கணியா இல்லையாடா?
நான் தான் பறி கொடுத்தேன்.
அப்புறம் இவன் தான் புடுங்கறான்.
அது வேறு, இது வேறு.
ஆ இது வேற. அடடா.
என்னுடைய மணிமாடத்து மீதில் ஏறிச்சுன்னா கல்லால் அடிக்கப்பட்ட கல்துரா போண்டா கோழி மசரு.
ஆ அட நாங்க புடுங்கி கொடுத்தா போண்டா கோயில் மச்சரு. சரி, எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறாடா, பரவாயில்ல.
ஆமா. டேய், அப்படி இருந்தாலும் அரவக்கொடி மன்னனாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
ஆ யாரு?
டேய், என்னை பெற்றெடுத்த அண்ணையாரோ அண்ணையாரோ. டேய், டேய், எனக்கு பேரு வச்ச தாயாரோ மந்திரி தாயாரோ. டேய், என்னை என்னெடுத்த மந்திரி தந்தையாரு. டேய், டேய், திருதலாகிய மந்திரி மன்னராடாம்.
அடே என்ன 10 மாதம் அடே என்ன தாச்சு மாட்டி ஏ என்ன பெத்தவாளா மந்திரி எனக்கு அண்ணையாரும் பெற்றெடுத்த அண்ணையாரும் எனக்கு பேரு வைத்த தாயாரும் ஏ என்ன பெற்றெடுத்த அண்ணையாரும் எனக்கு பேரு வைத்த தாயாரும் அடே தாயாரும் ஏ காந்தாரி மந்திரி அம்மையாரு.
ஓ காந்தாரி.
10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து ராரி ராரி என்று தூரி தூரி என்று தாளாட்டு பாடி என்னை வளர்த்தாலே என்னுடைய மாதா.
அடட. ஆ ஆ மாதா,
என் தாயோ காந்தாரி அம்மையார்.
உங்க தாயாரோ காந்தாரி அம்மையார்.
காந்தாரி அம்மையார்.
ஆ
என் தந்தையோ திருதராட்டிய மாமன்னன்.
திருநாட்டிய மாமன்னன் காந்தாரி அம்மையாருக்கும் எத்தனை?
திருதராட்டிய மாமன்னனுக்கும் நாங்கள் எத்தனை பேர்கள் பிறந்தோம்? நாங்கள் சரியாக 100 பேர்கள் ஆண் மக்கள் பிறந்தோம்.
சரியாக
சரியாக 100 பேர் பிறந்தோம்.
அட அண்ணா தம்பிக்கு 100 பேர்.
அண்ணன் தம்பிகள், அண்ணன் தம்பிகள் கூட பிறந்தவர்களோ சரியாக 100 பேர்.
அட சரியாக 100 பேர். ஆ ஏ சண்டால அண்ணன் தம்பிக்கு 100 பேரு.
ஆமா, அப்படி நாங்க 100 பேராக இருந்தாலும் என் தந்தையோட பிறந்தவங்களோ மூவாதிகள் 3 பேர்கள்.
ஆ ஆ அட மூதையை பிடிச்சிங்க 3 பேரு.
ஏய், நாடாளக்கூடிய மன்னவர்கள் முன்னோர்கள் மூவாதிகள்.
ஆ ஆ
என்னுடைய தந்தையோ திருதராட்டிய மாமன்னன், என் சிறிய தந்தையோ பாண்டுபுத்திர மகாராஜன், என் சிறிய தந்தையோ விகர்ண மகாராஜன்.
மாமன்னன் பாண்டபுத்திர மகாராஜன் விதுர மகாராஜன்.
விகர்ண மகாராஜனுக்கு கல்யாணம் கிடையாது, நித்த பிரம்மச்சாரி.
ஓ என்ன மாதிரி
உனக்கு கல்யாணம் இல்லையா?
வேண்டாம் விடு.
வேண்டாம், நாளைக்கு பேசிக்கலாம். டேய், அப்படி என்னுடைய சித்தபார் மக்கள் பாண்டுபுத்திர மன்னனுக்கு 5 பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தார்.
ஆ ஆ சரியாக 5 பேர்.
ஆமா, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
யார் யாரு? தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன். ஓ தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
இப்படி சொல்லக்கூடிய என் சித்தபார் மக்கள் 5 பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தார்.
ஆ சரி.
நாங்க பெரிய மக்கள் கௌரவநாதிகள்.
ஆ
நாங்க சரியாக 100 பேர் பிறந்தோம்.
ஆக மொத்தம் 105 பேர்.
105 பேர்.
ஆ
105 பேரும் பள்ளிக்கு சென்று பாடங்களை படித்து எத்தனையோ விளையாட்டெல்லாம் விளையாடணும்.
ஆ ஆ
அப்படி நாங்க விளையாடிக்கொண்டு 105 பேர் விளையாடி கதை வேணுமா வச்சுக்கலாமா?
ஆ வரைச்சிக்க. ஆ
அப்படி நாங்க 105 பேர் பள்ளிக்கு சென்று பாடங்கள் படித்து
ஆ ஆ ஆ
எங்களை விளையாட்டு கூடுவாங்கல்ல, அந்த விளையாட்டிலே ஆணையாட்டம், குதிரையாட்டம், வில்வத்திகளும் பந்து விளையாடுவதும் சப்பலா குடுகுடு
நீ கடிச்சு போடுவ. ஏற்கனவே குடுத்து போட்டு வந்துட்டாங்க ரெண்டு பேரும். சரி,
இல்லப்பா, சடுகுடு விளையாட்டு, கபடி.
அட சப்பலாம் கொடுக்கடு.
ஆமா, எத்தனையோ விளையாட்டெல்லாம் விளையாடணும் பள்ளிக்கூடத்துல.
ஆ ஆ
பள்ளிக்கூடத்துல விளையாட்டு விளையாடும் போது இப்படி கூடிய பொதுமக்கள் அனைத்து பேர்களும் பாண்டவரையே மெம்பேரியாக பேசினார்கள்.
ஆ ஆ அட துரியோதன மன்னனுக்கு தோல்வி, பாண்டவருக்கே ஜெயம்.
தோல்வி ஜெயம்.
ஆ ஆ
அதனால பாண்டவர் உயிரோடு இருந்தால் நமக்கு பேரும் புகழும் கிடைக்காது.
ஆ கிடைக்காது.
சித்தப்பான் மக்களை உயிரோட வைக்க கூடாது.
ஆ
அப்படி என்று போகும் வழியிலே பொய்க்குழி வெட்டி வைத்தேன்.
ஏ குட்டி, டே அங்க இடம் மொத்தம் இங்கதான் வாங்கடா.
சரி வந்து படுத்துக்கோ, வந்து படுத்து.
இடம் துப்புடி போட்டு ராவடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஏன்னா அவங்க இங்க வந்துட்டா எங்கடா கூத்தாடலாம்?
நாம அந்தாண்ட போயிடலாம்.
ஆ சரி வா.
ஒரு குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க 4 பேர் சேர்த்துக்கிட்டு.
நடத்துறவங்க தெரியும்.
போகும் வழியிலே பொய்க்குழி வெட்டி வைத்தேன்.
ஆ
நடக்கும் வழியிலே நச்சு முள்ளுகள் நட்டு வைத்தேன்.
ஆ
உங்கள் சாதத்திலே விஷத்தை கலக்கினேன்.
சரி.
படுக்கக்கூடிய பாவிலே பாம்புகள் விட்டேன்.
ஆ
குடிக்கக்கூடிய தண்ணியில குண்டூசி போட்டு வைத்தேன்.
இதுக்கெல்லாம் செத்தாங்களா?
மாண்டு மடிந்தார்களா?
அடட, ஆனா அவங்க நல்லவங்க சாக மாட்டாங்க.
மடியல. அப்படின்னா நாங்க கட்டுவீங்களா?
நீங்க ஒரு பழமொழிங்க.
ஏன் மடியல?
ஆ
கண்ணன் பரந்தாமனுடைய கிரிவினால ஐவர்களும் தப்பி பிழைத்தார்கள்.
ஆ சரிங்க.
மறுபடியும் அரக்கமா மாளிகை கட்டினேன்.
ஆ ஆ
அரக்கமா மாளிகையில மடிந்தார்களா? அரக்கமா மாளிகையில மடிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அரக்கமா மாளிகையில தீய மூட்டி வைத்தேன்.
ஆ
தீய மூட்டி வைத்த உடனே அந்த அரக்கமா மாளிகையில பாண்டவர் ஐவர்களும் மடிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி
சரி.
நாங்க மீச செய்தெல்லாம் எடுத்துக்கிட்டு கரும்பு கண்டமெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்.
ஆ
மறுபடியும் அரக்கமா மாளிகையில மடியில மறுபடியும் பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலனுடைய மகளாகிய பத்தினி துரோபதாளுக்கு திருமணம் என்று சொல்லி அய்யல் வழங்க 56 மன்னர்களும் அங்கு வந்திருந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்போ நாங்கள் கிருவர் கிருவாச்சாரியா அஸ்பத்தராமன் அங்குதிய சாதுவ கண்ணு மகாராஜன் ஜல்லிய ஜெயினி நாங்கள் 100 பேர்களும் அனைத்து பேர்களும் பாஞ்சால நாடு சென்றோம்.
ஆ ஆ ஆ
பாஞ்சால நாடு சென்ற உடனே அனைவற்று கண்ணு மகாராஜன் ஏறி வில்லை வளைத்தான்.
ஆ ஆ அந்த வில்லை யார் தாங்க வளைச்சாங்க?
யாருமே வில்லை வளைக்க முடியவில்லை. நானும் ஏறி வில்லை வளர்த்துதான் வளைக்க முடியலடா.
எப்படி?
சரிடா கண்ணு பையா சரிடா.
ஆ ஆ
அதனால இப்படி நட்டக்காடி சபையிலே ஒருத்தன் மொட்டை அடிச்சு பூணூல் போட்டு உட்கார்ந்துருந்தான்.
ஆ ஆ மண்ணா ஆ
அவன் ஏறி எந்திரிச்சு நின்று, ஆனால் பாஞ்சாலம் அண்ணா யாரு வேணாலும் வில்லை வளைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டான். அச்சக்காரன் பிச்சைக்காரன் சோங்கி சுகமான் யாரா இருந்தாலும் சரி வில்லை வளைப்பவருக்கு என் மகளை வெற்றி பெண்ணாக தருகிறேன் அப்படின்னு பாஞ்சாலனுடைய கட்டளை.
இந்த வெள்ளை வளைக்கலாம். சரி. ஆ
அதனால யாருமே வளைக்க முடியாத வில்லை அந்த பார்த்திபன் அர்ஜுனை ஏறி வில்லை வளைத்து பத்தினி துரோபணியை கைப்பிடிச்சு கொண்டாந்தான்.
ஆ ஆ சரிங்க.
அப்ப பாண்டவர் அரக்கமா மாலையில மடியில
அட அன்னைக்கு தான் தெரியும் பாண்ட உயிரோட இருக்கிறாங்கன்னு.
உயிரோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி மறுபடியும் என் சிறிய தந்தையாகி விகர்ண மகாராஜன் தாளம் மேளத்தோடன் அஸ்தினாபுரம் கூட்டிட்டு வந்தோம்.
ஆ சரி.
அஸ்தினாபுரம் கூட்டிட்டு சும்மா விட்டுனா அதனால் சூது பகடையாடி பகடையாடி
ஆ
அது ஓட்டி வைத்தது காடுவானாம் மந்திரி காடுவானாம். பந்தலானா மந்திரி பகடையாடி அது ஓட்டி வைத்தேன் மந்திரி பாண்டவர்கள். சூது பகடையாடி
சொல்லுங்க.
பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் குடி வந்து சும்மா விட்டனா சூது பகடையாடினேன்.
ஆ அடட.
சூது பகடையாடி நாடு நகர நவநீதி செங்கோல் உப்போ சட்டி வரமானாக தோற்கடித்து கால் விலங்கு கை விலங்கு மாறு விலங்கு தோல் விலங்கு 16 விலங்கு தரித்து வச்சர தூணிலே கட்டி வைத்தேன்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
வச்சர தூணிலே கட்டி வைத்து பத்தினி பாஞ்சாலி வைத்து ஒரு ஆட்டம் ஆடினோம்.
ஆ ஆ
ஒரு ஆட்டம் ஆடின உடனே அந்த பத்தினி பாஞ்சாலி ஜெயிச்சுக்கிட்டாடா.
ஆ அடட.
ஐவரும் ஜெயிக்க முடியல, பாஞ்சாலி ஜெயிச்சா.
ஆ ஆ
ஜெயிச்ச உடனே என் மாமனாக ஜெகனி மாமனை விட்டு, மாமா அவ ஜெயிச்சதுக்கு என்ன வெகுமதி வேணும்னு சொல்லி போய் கேளு அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அப்போ என் ஜெகனி மாமன் போய் கேட்டதுக்கு அந்த குக்கச்சரிக்கை தேவடியா என்ன சொன்னா தெரியுமா?
சரி. ஆ
எனக்கு வெகுமதி ஒன்று வேண்டாம், என் மன்னவர்கள் ஐவரை சிரமிட்டு வைத்தால் போதும்.
ஆ அட என்னப்பா நீங்க வச்ச சூதுல நானே ஜெயிச்சிட்டேன்.
ஆமா, சிரமிட்டு வைத்தால் போதும் என்றார்.
ஆ ஆ
உடனடியாக வச்சரத்தூரில் இருந்த மன்னவர்கள் ஐவரையும் சிரமிட்டு வைத்து நான் என்ன கட்டளையிட்டேன்?
ஆ ஆ சூரியவனம் வனம்.
ஒன்னாவது சூரியவனம், ரெண்டாவது ராமர் சிவனம், மூணாவது முருக்குமாரி சிவனம், நாலாவது காலமகாரி சிவனம், ஐந்தாவது சைந்துவனம், ஆறாவது காமதேவரதம், ஏழாவது கெந்திருவனம், எட்டாவது குருபரி சிவனம், ஒன்பதாவது ஓமர சிவனம், பத்தாவது பேரண்டவனம், 11வது ஊக்கிரிவனம், 12வது இந்திர நீலாவனம் என்று சொல்லக்கூடிய 12 வருடம் வனத்திலே திரியணும்.
ஆ ஆ சைந்தவனம். ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ அடட.
ஓர் வீடும் பாண்டவன் சொல்ல அகப்படாமல் பிடிக்க ஓர் வீடு காலம் கழிக்கணும்.
அட அஜாத வாசம்.
ஆமா, இப்படி 13 முடிந்து 14 பிறந்த வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி ராஜ்யம் தருகிறேன் அப்படின்னு அப்ப நான் சொல்லல, இப்படி அமர்ந்திருக்கிற குரு பெரியோர்கள் சொன்னார்கள்.
ஆ அப்படின்னு நீ கூட சொல்லல. ஆ சரிங்க.
அப்படியே சொன்னோம். அப்படி வனம் எப்படி ஆடணும்?
ஆ ஆ அடட.
ஒன்பதோ காய்கனி, உடுப்பதோ மூங்கலாடை, படுப்பதோ வட்டப்பாறை, குடிப்பதோ சொன்ன நீர், வெந்தச்சோறு வெதம் அழியாமல் படிக்க கந்த முளைகளை பறித்து காலம் கழிக்கணும் என்று சொல்லி கட்டளை.
ஆ ஆ சரி.
இப்ப கானகத்தை ஓட்டி இன்றைய 12 வருடம் முடிந்தது.
ஆ அட விடிஞ்சால் அட 13வது ஆண்டு.
விடிந்தால் அக்கியாத வாசம் 13ஆம் நாள்.
ஆ
அதனால இன்றைக்கு 12ஆம் நாள் உத்தத்திலே இன்னைக்கு பாண்டவர் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா அப்படின்னு நான் போய் பார்க்கணும்.
ஆ அப்படி என்று. ஆ அட ஆ
இப்ப இன்னைக்கு கண்ணில் கண்டா இன்னும் 12 வருடம் வனச்சஞ்சாரம் ஓட்டணும்.
சரிங்க.
அதனால் நான் போவதாக இருந்தால் என்னுடைய தேவி மாலையிட்டு மனமுடித்த என் தேவி பெருந்தருவாள்.
ஆ ஆ
அவன் நடத்துல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போகணும்.
ஆ சரி சார்.
நான் நடத்துறதாக சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஆ
ஆனால் அப்படி இருந்தாலும் நாங்களும் 100 பேர்கள், அண்ணன் தம்பிகள் 100 பேர்கள்.
ஆ ஆ அட அண்ணன் தம்பிக்கு. ஆ
அன்னைக்கு குக்கல் சிறுக்கு தேவடியால 60 மாறு மயில கூந்தலை பிடிச்சி சபாமண்டலம் கொண்டு வந்தான் என்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய திருச்சோதரன், வீரப்புலி திருச்சோதரன்.
அடட சரி துரியோதனன்.
அவன் இல்லாத நான் எங்கேயுமே எதுவுமே செய்யறதில்லை.
அடட
அதனால என் பொண்டாட்டிக்கிட்டு போனா கூட அவன் இல்லாத போறதில்லை.
ஆமா ஆமா, தாத்தா அதுக்கு முன்னாலே போயிட்டு வந்துட்டாங்க கூட. ம்
அதனால என் தம்பியாக விளங்கக்கூடிய திருச்சோதனை செத்து போய் கூட்டியாடா.
அப்படியே ஆட்டுங்க.
அண்ணன் துரியோதன மாமன் அழைத்தார் என்று.
நீங்க அருவாமனை உட்காருங்க.
ஏய் பொச்சை கழிச்சு விடுடா.
அரமனையில பையங்க மாட்டேங்கிற. கேளுங்க மகாஜனங்களே, அதே சமயத்தில் இந்த அறுவகொடை துரியோதன மன்னன் பாண்டவர் இருக்கிறாங்களா செத்துட்டாங்களா, காடு வனவாசம் போய் பார்க்கணும் அப்படி என்று தன் தம்பியாரங்கப்பட்ட வீரப்புலி துரியோதனன் அழைக்க வீரப்புலி துரியோதனன் சபைக்கு தருப்பா.